என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். கோல்டு லோன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய மாசா போயிட்டு இருக்கு நம்ம யூடியூப் சேனல்ல. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே மிகப்பெரிய அளவுல யூடியூபரை வளர்த்து, மிகப்பெரிய அளவுல வந்து செய்தி சேனல்களை ஒளிபரப்பாய், மிகப்பெரிய அளவுல பத்திரிகையில ஒளிபரப்பாய், மிகப்பெரிய அளவுல மக்கள் பலனடைஞ்ச செய்தியை தான் இந்த வீடியோல நான் பதிவு பண்ண போறேன். இந்த வீடியோல குறிப்பா வந்து மூணு சவரனா, அஞ்சு சவரனா, பத்து சவரனாங்கிற குழப்பமா இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம போய் யாரெல்லாம் நகை கடன் தள்ளுபடி கிடைக்கும் நகை வச்சிருக்கீங்களோ உடனடியாக அந்த வீடியோ பாத்துருங்க. பாத்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஹ் புதிய நண்பர்கள் பழைய நண்பர்கள் யாருன்னு நமக்கு எல்லாமே வந்து நம்ம சொந்தக்காரங்க தான். உங்க கமெண்ட்ஸை வந்து என்கிட்ட கேளுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கோல்டு லோன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது மாசான ஒரு அறிவிப்பா தான் நான் வந்து என்னுடைய வீடியோல போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்துல நம்ம யூடியூப் சேனலுக்கு தொடங்கல, ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம தொடங்கினோம். இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கொரோனா காலகட்டத்துல கூட மக்களுக்கு வந்து ரெண்டாயிரம் பிளஸ் ரெண்டாயிரம் நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. நிவாரண நிதி, அதாவது கொரோனா நிவாரணமா சொல்லிட்டு பரிசு தொகுப்பு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கொண்டு வந்தார். நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. சோ மகளிர் உரிமை தொகை இதெல்லாம் வந்து பிரபலமா பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம மக்களுக்கு வந்து இலவச மகளிர் விடியல் பயணம்ங்கக்கூடிய ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. திருநங்கைகளுக்கு இலவச பஸ் பாஸ் கொண்டு வந்தாரு. ஆனா இன்ன வரைக்கும் வந்து நிறைய தீர்க்கப்படாத நிறைய விஷயங்கள் இருக்கிற அடிப்படையில வந்து இப்ப நம்ம இந்த வீடியோல என்ன பதிவு பண்ண, கோல்டு லோன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நீங்க நம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கேட்க முடியும். எஸ் எஸ் எஸ், நம்ம நம்புவோம், நம்பி வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஎம்கே வின் பண்ணா இந்த தள்ளுபடிக்கு கேரண்டி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம மூணு சவரனா, அஞ்சு சவரனா, பத்து சவரனா நிறைய பேர் கேட்டீங்க. கலைஞர் ஆட்சியில் பாத்தீங்கன்னா பத்து சவரன் வரைக்கும் நகை கடன் தள்ளுபடி கொடுத்தாரு. அதே சமயத்தில் டிஎம்கே கவர்மெண்ட் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதிவு வரும்போது அஞ்சு சவரன் நகை கடன் தள்ளுபடி கொடுத்தாரு. அதுல வந்து சில கஷ்டமான சங்கடத்தை சில கொடுத்தாரு. உங்களுக்கு நான்கு சக்கர வாகனம் இருக்கா, சொந்த வீடு இருக்கா, அரசு வருமானம் வருதா, பென்ஷன் வருதா, உங்களுக்கு எல்லாம் கிடையாது அப்படின்னாரு. அந்த மக்கள் ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் ரொம்ப வந்து கஷ்டத்துல இருந்தாங்க. நிறைய பேர் எனக்கு கோரிக்கை கொடுத்தாங்க. நான் லைவ் வீடியோ ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். ஆஹ் பார்க்காத நம்ம என்னோட பிரிவிய பேக்ல போய் பாருங்க. லைவ் வீடியோன்னு நான் போட்டிருக்கேன். நம்ம டிடி சேனல்ல உள்ள போய் பாருங்க. அது இப்ப அடிப்படையில இப்ப நான் சொல்ல வர செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, மூணு சவர நகைக்கடனுக்கு தள்ளுபடிக்கு மிக பிரகாசமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வரேன். நிறைய பேர் வந்து வங்கிகள் வந்து சம்பந்தமா நிறைய கேள்வி கேட்டீங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் நான் இப்ப உங்ககிட்ட பேசுறேன் பாருங்க, நீங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் பாத்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கான பணத்தை ஏற்கனவே நகைக்கடன் தள்ளுபடி பண்ணின அந்த வங்கிகளுக்கு வந்து பணத்தையும் அனுப்பி வச்சிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. புதிய நகைக்கடனுக்கான திட்டத்தையும் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. பயிர்க்கடனா இருக்கட்டும், சுய உதவிக்குழு கடனா இருக்கட்டும், நகைக்கடன் திட்டமா இருக்கட்டும், எல்லாமே தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அதனால உடனடியா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள் முதலீடு, அதாவது நகைக்கடன் அடகு வைங்க. பொதுத்துறை வங்கிகளுக்கு வச்ச நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கான சிபாரிசு நம்ம வந்து திமுக அரசுக்கு கோரிக்கையை வச்சிருக்கிறோம். அதே அடிப்படையில நாம நம்புவோம், நம்ம கண்டிப்பா வந்து வெற்றி பெற வைப்போம். அப்படி வெற்றி பெற வச்சோம்னா நம்ம வந்து இந்த தள்ளுபடி, இந்த இலவச ஸ்கீம்ல வந்து நமக்கு நிறைய வந்து பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சோ நிறைய பேர் ஏடிஎம்கே நண்பர்கள், நிறைய பேர் வந்து ஆப்போசிட் கட்சியில இருக்கிறவங்க, நீங்க என்ன டிஎம்கே டிஎம்கேக்கு என்ன வக்காலத்து வாங்குறீங்களா, நீங்க டிஎம்கே கட்சியா நம்ம வந்து மக்கள் கட்சி, அதாவது உங்களுடைய கட்சி அப்படின்னு தான் சொல்லிட்டு நான் உண்மையை சொல்ல முடியும். ஏன்னா ஒரு அரசிடம் வரக்கூடிய ஒரு நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல நான் ஏன் முன்னாடியா இருக்கக்கூடாது? இறங்கி தான் செய்ய முடியல, கட்சிக்கு வெட்டிக்கு தான் கட்ட முடியல அப்படின்னா ஒரு மீடியா மூலமா நான் நம்ம சேனல் மூலமா ஒரு நல்ல விஷயம் செய்யலாம்னு சொன்னாக்கா உங்க ஆதரவோடு கண்டிப்பா நான் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். உங்க சப்போர்ட்டோட நான் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேங்க ஒரு நிலைப்பாடை தான் நான் எடுத்திருக்கேன். அந்த நிலைப்பாடு சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. உங்க கஷ்டத்தை வந்து நான் தமிழ்நாடு அரசுக்கு கொண்டுட்டு போறேன். இந்த வீடியோ வந்து பலதரப்பட்ட மக்கள் பாக்குறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்கிற அடிப்படையில இதை ஒரு கோடியா மாத்துறது நாம தான் இந்த சேர்ந்து செய்ய போறோம். உங்க கூட சேர்ந்து செய்ய போறோம். கூடிய அன்பான ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க கோல்டு லோன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம நம்புவோம், ஜெயிக்க வைப்போம், நம்ம வந்து வெற்றி பெறுவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு விளைவை தான் நம்ம வந்து ஏற்படுத்த முடியும். அதே சமயத்துல எந்த கட்சி வந்தாலும் சரி, எந்த கட்சியில என்ன தள்ளுபடி கொடுக்கறனாலும் என்ன விளம்பரங்கள் கொடுத்தாலும் சரி, அதையும் நான் உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். எங்களுடைய ஒரு அன்பான செய்தியோட உங்க சகோதரனா இந்த வீடியோல நான் பதிவு பண்றேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.